அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மீனம் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஒன்றாம் வீட்டில் சனி சஞ்சரிப்பது ஒரு தீவிரமான, ஒழுக்கமான மற்றும் பொறுப்பான இயல்பைக் குறிக்கலாம். இது முதிர்ந்த மற்றும் சில நேரங்களில் ஒதுக்கப்பட்ட ஆளுமைக்கு வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு குறிப்பாக ஆரம்பகால வாழ்க்கையில் சவால்களையும் கொண்டு வரலாம், ஆனால் அது மீள்தன்மை மற்றும் சுய விழிப்புணர்வையும் வளர்க்கும். ஒன்றாம் வீட்டில் சனி பெரும்பாலும் ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் வாழ்க்கைக்கு ஒரு நடைமுறை அணுகுமுறையை வளர்க்கிறது. இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் சீக்கிரமே முதிர்ச்சியடைந்து விடாமுயற்சிக்கான திறனை வளர்த்துக் கொள்ளலாம், பெரும்பாலும் நீண்ட கால இலக்குகளில் வெற்றி பெறலாம். அவர்கள் ஒரு வலுவான பணி நெறிமுறையைக் கொண்டுள்ளனர் மற்றும் தங்கள் முயற்சிகளில் உறுதியாக உள்ளனர். படிநிலை அல்லது கட்டமைக்கப்பட்ட சூழல்களில் இந்த நிலைப்பாடு தலைமைத்துவ குணங்களை வளர்க்கும். ஒன்றாம் வீட்டில் சனி ஆழ்ந்த சுய பிரதிபலிப்பு மற்றும் வலுவான சுய உணர்வுக்கு வழிவகுக்கும். வாழ்க்கையின் ஆரம்பத்திலேயே தனிநபர்கள் தங்கள் குணாதிசயங்களையும் வாழ்க்கைக்கான அணுகுமுறையையும் வடிவமைக்கும் சவால்களை எதிர்கொள்ளக்கூடும். இந்த நிலைப்பாடு சில சமயங்களில் தனிமை உணர்வை அல்லது நெருங்கிய உறவுகளை உருவாக்குவதில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடும். அவர்கள் தீவிரமானவர்களாக, ஒதுக்கப்பட்டவர்களாக அல்லது கூச்ச சுபாவமுள்ளவர்களாகக் கருதப்படலாம், சமூக தொடர்புகளுக்கு இடையூறாக இருக்கலாம். சனியின் செல்வாக்கு சில நேரங்களில் சாத்தியமான உடல்நலப் பிரச்சினைகளைக் குறிக்கலாம், குறிப்பாக எலும்புகள், பற்கள் அல்லது நரம்புகள் தொடர்பானவை. ஒரு தொழிலை நிறுவுவதில் அல்லது வெற்றியை அடைவதில் ஆரம்ப போராட்டங்கள் இருக்கலாம். 12ஆம் வீட்டில் ராகு இருப்பது ஆன்மீக உலகில் ஈர்க்கப்படும் ஒரு நபரைக் குறிக்கலாம், வெளிநாட்டுப் பயணங்களை அனுபவிக்கலாம், மேலும் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் சவால்களை எதிர்கொள்ளலாம். 12ஆம் வீடு ஆன்மீகம், வெளிநாட்டு நிலங்கள், செலவுகள் மற்றும் தனிமையைக் குறிக்கிறது. மாயை மற்றும் ஆசைகளின் கிரகம் என்று அழைக்கப்படும் ராகு இந்த கருப்பொருள்களை பெருக்கி சாத்தியமான ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உலக சிரமங்களுக்கு வழிவகுக்கும். 12ஆம் இடத்தில் ராகு ஆன்மீகம், தியானம் மற்றும் நனவின் அறியப்படாத ஆழங்களை ஆராய்வதில் வலுவான ஆர்வத்தைத் தூண்டலாம். இந்த இடம் வெளிநாட்டு நாடுகளுடன் வலுவான தொடர்பைக் குறிக்கலாம், பயணம், தீர்வு அல்லது சர்வதேச அமைப்புகளில் வேலை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளுடன். 12ஆம் இடத்தில் ராகு வலுவான மனத்திறங்களையும் உள்ளுணர்வையும் கொண்டிருக்கலாம். 12ஆம் இடத்தில் ராகுவின் செல்வாக்கு எதிர்பாராத செலவுகள், நிதி உறுதியற்ற தன்மை மற்றும் பணத்தைச் சேமிப்பதில் சிரமங்களை ஏற்படுத்தும். சில நபர்கள் தங்கள் உறவுகளில், குறிப்பாக அவர்களின் திருமண வாழ்க்கையில் அல்லது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்களுடன் சவால்களை சந்திக்க நேரிடும்.
12ஆம் இடத்தில் ராகு இருந்தால், குறிப்பாக கண்கள், பாதங்கள் அல்லது தூக்கக் கலக்கம் தொடர்பான உடல்நலப் பிரச்சினைகள் ஏற்படலாம். ஆறாவது வீட்டில் உள்ள கேது, சேவை, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதைக் குறிக்கிறது. இது அன்றாட வழக்கங்களிலிருந்து விலகல் மற்றும் பாரம்பரிய வேலை அமைப்புகளை கேள்விக்குள்ளாக்கும் போக்கு ஆகியவற்றுடன் சேர்ந்து இருக்கலாம். இந்த நிலைப்பாடு சவால்கள் மற்றும் சுய கண்டுபிடிப்பு மற்றும் மாற்றத்திற்கான வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். ஆறாவது வீட்டில் உள்ள கேது மற்றவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற வலுவான விருப்பமாக வெளிப்படலாம். இது ஜோதிடம், குணப்படுத்துதல் அல்லது சேவை மற்றும் உதவித் தொழில்கள் சம்பந்தப்பட்ட பிற துறைகளில் தொழில்களுக்கு வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு அசாதாரணமான அல்லது கண்டறியப்படாத உடல்நலப் பிரச்சினைகளை அல்லது உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் அக்கறையின்மையை ஏற்படுத்தக்கூடும். இது மாற்று சிகிச்சை முறைகளுக்கான தேவையையும் குறிக்கலாம். கேதுவின் செல்வாக்கு வழக்கமான வேலையிலிருந்து விலகுதல், பாரம்பரிய வேலை கட்டமைப்புகளை கேள்விக்குள்ளாக்குதல் மற்றும் ஆழமான அர்த்தம் மற்றும் நோக்கத்திற்கான தேடலுக்கு வழிவகுக்கும். இந்த நிலைப்பாடு சவால்களை சமாளித்து, வாழ்க்கையில் மிகவும் தத்துவார்த்த கண்ணோட்டத்தை வளர்ப்பதன் மூலம் சுயபரிசோதனை மற்றும் சுய கண்டுபிடிப்பை நோக்கிய பயணத்தை ஊக்குவிக்கிறது. ஆறாவது வீட்டில் கேது மோதல்களைத் தவிர்க்கும் போக்கையும் குறிக்கலாம், ஆனால் அது இரகசிய எதிரிகள் அல்லது மறைக்கப்பட்ட எதிரிகளுக்கும் வழிவகுக்கும். நான்காம் வீட்டில் குரு பொதுவாக மகிழ்ச்சியான மற்றும் வளமான குடும்ப வாழ்க்கையைக் குறிக்கிறது, தாயுடன் வலுவான தொடர்பு மற்றும் வளர்க்கும் வீட்டுச் சூழலுடன். இது பெரும்பாலும் சொத்து மற்றும் வாகனங்கள் போன்ற பொருள் வசதிகளையும், பூர்வீக வாழ்க்கையில் பொதுவாக நேர்மறையான மற்றும் விரிவான செல்வாக்கையும் குறிக்கிறது. நான்காம் வீட்டில் குரு பெரும்பாலும் இணக்கமான மற்றும் மகிழ்ச்சியான வீட்டு வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. தாயுடன் நெருக்கமான மற்றும் பாசமுள்ள உறவு பொதுவானது. இந்த இடம் செல்வம், சொத்து, வாகனங்கள் மற்றும் வசதியான வாழ்க்கை இடத்தைக் கொண்டுவரும். பூர்வீகவாசி ஆன்மீக மற்றும் மத நடைமுறைகளில் ஈர்க்கப்படலாம். வியாழனின் செல்வாக்கு புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தலாம் மற்றும் கற்றலை ஊக்குவிக்கும். தனிநபர் உதவிகரமாகவும், தொண்டு செய்யவும், சமூகத்தில் ஈடுபாட்டுடனும் இருக்கலாம். 10ஆம் வீட்டில் குருவின் பார்வை நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான உடலமைப்பையும் குறிக்கும். இந்த பூர்வீகம் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரால் சூழப்பட்டிருக்கலாம், மேலும் அவர்களுடன் வலுவான பிணைப்புகளைக் கொண்டிருக்கலாம். ஐந்தாம் வீட்டில் சூரியன் இருப்பது படைப்பாற்றல், சுய வெளிப்பாடு மற்றும் குழந்தைகள் மற்றும் காதல் தொடர்பான சவாலான அம்சங்களில் வலுவான முக்கியத்துவத்தைக் குறிக்கலாம். இது பெரும்பாலும் இயற்கையாகவே படைப்பாற்றல் மிக்கவர், பொழுதுபோக்குகளை ரசிப்பவர் மற்றும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள வலுவான விருப்பம் கொண்ட ஒருவரைக் குறிக்கிறது.
இருப்பினும், இந்த இடம் குழந்தைகளை கருத்தரித்தல், காதல் வாழ்க்கையில் சிரமங்களை அனுபவிப்பது அல்லது உறவுகளில் சவால்களை எதிர்கொள்வது போன்ற சாத்தியமான சிக்கல்களையும் குறிக்கலாம். ஐந்தாம் வீட்டில் சூரியன் ஒருவரை மிகவும் படைப்பாற்றல் மிக்கவராகவும், கலைநயமிக்கவராகவும், வெளிப்பாடானவராகவும் மாற்ற முடியும். இந்த இடம் ஒருவரின் திறன்களில் வலுவான சுய உணர்வையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தும். இது கூர்மையான அறிவுத்திறன் மற்றும் கற்றல் மீதான அன்பையும் குறிக்கலாம். நல்ல நோக்கத்துடன் இருந்தால் இந்த இடம் புகழைக் குறிக்கலாம், குறிப்பாக படைப்புத் துறைகளில். செவ்வாய் ஏழாவது வீட்டில் இருப்பதால் அது பெரும்பாலும் மங்கள தோஷத்துடன் தொடர்புடையது. இது திருமணம் மற்றும் உறவுகளில் சவால்களை உருவாக்கக்கூடும். இந்த நிலைப்பாடு மோதல்கள், தாமதங்கள் மற்றும் பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதில் சாத்தியமான சிரமங்களுக்கு வழிவகுக்கும். இருப்பினும், மற்ற கிரக அம்சங்கள் மற்றும் ஒட்டுமொத்த ஜாதகத்தைப் பொறுத்து தீவிரம் மற்றும் குறிப்பிட்ட விளைவுகள் மாறுபடலாம். செவ்வாயின் உக்கிரமான தன்மை ஆக்கிரமிப்பு, மனக்கிளர்ச்சி மற்றும் உறவுகளில் வாதங்களைத் தொடங்கும் போக்கு என வெளிப்படும். ஏழாவது வீட்டில் உள்ள செவ்வாய் பொருத்தமான துணையைக் கண்டுபிடிப்பதில் தாமதங்களை சந்திக்க நேரிடலாம் அல்லது அவர்களின் திருமண வாழ்க்கையில் தடைகளை சந்திக்க நேரிடலாம். ஏழாவது வீட்டில் உள்ள செவ்வாய் சமமாக வலிமையான மற்றும் சுதந்திரமான ஒரு துணையை விரும்புவதற்கான ஆர்வம், ஆற்றல் மற்றும் விருப்பத்தையும் குறிக்கலாம். இந்த நிலையில் உள்ள நபர்களுக்கு வெற்றிகரமான உறவுகளுக்கு பெரும்பாலும் பொறுமை, புரிதல் மற்றும் சமரசம் செய்ய விருப்பம் தேவை. ஏழாவது வீட்டில் உள்ள செவ்வாய் திருமணத்தில் சாத்தியமான சவால்களைக் குறிக்கலாம். இது திருமண முரண்பாட்டின் உறுதியான முன்னறிவிப்பு அல்ல. பல்வேறு காரணிகளைக் கருத்தில் கொண்டு முழுமையான படத்தை புரிந்து கொண்டு பொருத்தமான தீர்வுகள் அல்லது வழிகாட்டுதலை வழங்க ஒரு விரிவான ஜோதிட பகுப்பாய்வு அவசியம். புதன் நான்காம் வீட்டில் இருப்பதால் அது உணர்ச்சிகள் மற்றும் ஆரம்பகால வாழ்க்கை அனுபவங்களின் வலுவான செல்வாக்கை தனிநபரின் அறிவு மற்றும் தொடர்பு பாணியில் குறிக்கிறது. இந்த இடம் பெரும்பாலும் சிந்தனைமிக்க, உள்நோக்கமுள்ள மற்றும் உணர்திறன் மிக்க தகவல் தொடர்பு தன்மையைக் குறிக்கிறது. இந்த இடத்தைக் கொண்ட நபர்கள் குடும்ப வரலாறு, பாரம்பரியம் மற்றும் கதைகளில் ஆழ்ந்த ஆர்வத்தைக் கொண்டிருக்கலாம். மேலும் அவர்களின் நினைவாற்றல் பெரும்பாலும் உணர்ச்சிகளுடன் பிணைக்கப்பட்டுள்ளது. நான்காம் வீட்டில் உள்ள புதன் கூர்மையான அறிவுத்திறன் மற்றும் நல்ல நினைவாற்றலை வழங்க முடியும், குறிப்பாக உணர்ச்சிகளுடன் தொடர்புடைய விஷயங்களுக்கு. இந்த இடம் பெரும்பாலும் பேச்சு மற்றும் எழுத்து இரண்டிலும் தொடர்புக்கு சிந்தனைமிக்க மற்றும் உணர்திறன் மிக்க அணுகுமுறையைக் குறிக்கிறது.
தனிநபர்கள் குடும்ப வரலாறு, மரபுகள் மற்றும் பாரம்பரியத்தில் ஆழ்ந்த ஆர்வத்தைக் கொண்டிருக்கலாம். இந்த இடம் தொடர்பு, எழுத்து, ரியல் எஸ்டேட் அல்லது கல்வி சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கு நன்மை பயக்கும். வீட்டிலிருந்து தொலைதூரத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும் இது ஒரு நல்ல இடமாகும். தனிநபர்கள் ஆன்மீக வளர்ச்சியுடன் தங்கள் தொழில் மீதான கவனம் மற்றும் உலக வெற்றிக்கு இடையில் சமநிலையைக் கண்டறிய வேண்டியிருக்கலாம். உணர்ச்சிகளை பெரிதும் நம்பியிருக்கும் போக்கு இருக்கலாம். இது சில நேரங்களில் தர்க்கரீதியான சிந்தனையைத் தடுக்கலாம். நான்காவது வீட்டில் சுக்கிரன் இருப்பது பொதுவாக இணக்கமான மற்றும் வசதியான வீட்டுச் சூழல், வலுவான குடும்பப் பிணைப்புகள் மற்றும் அழகு மற்றும் ஆடம்பரத்திற்கான ஆழ்ந்த பாராட்டு ஆகியவற்றைக் குறிக்கிறது. இந்த நிலைப்பாடு பெரும்பாலும் ஒருவரின் தாயுடன் நேர்மறையான உறவையும், அமைதியான மற்றும் அழகியல் ரீதியாக மகிழ்ச்சியான வீட்டை விரும்பும் விருப்பத்தையும் குறிக்கிறது. நான்காவது வீட்டில் சுக்கிரன் குடும்பத்திற்குள் ஒரு அன்பான மற்றும் அமைதியான சூழ்நிலையைக் குறிக்கிறது, உணர்ச்சிபூர்வமான ஆதரவு மற்றும் நெருங்கிய தொடர்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்த நிலையைக் கொண்ட நபர்கள் பெரும்பாலும் தங்கள் வீட்டுச் சூழலில் ஆறுதல், ஆடம்பரம் மற்றும் அழகை மதிக்கிறார்கள் மற்றும் அழகியல் ரீதியாக மகிழ்ச்சியான பொருட்களால் தங்களைச் சுற்றி மகிழ்கிறார்கள். பொதுவாக தாயுடன் நெருக்கமான மற்றும் பாசமான பிணைப்பு இருக்கும், மேலும் தனிநபர் அவரிடமிருந்து உணர்ச்சிபூர்வமான ஆதரவையும் வழிகாட்டுதலையும் பெறலாம்.